ஹலோ காய்ஸ், ஆடி 1 வந்தாலே தேங்காய் சுடும் நோம்பி பல ஊர்களில் கொண்டாடப்பட்டு வருகிறது. அது ஏன் கொண்டாடுறாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? பண்டவர் காலத்தில் வந்து போருக்கு போகிறதுக்கு முன்னாடி அரவான் தலையை வெட்டி பலி கொடுத்துட்டு தான் வந்து பண்டவர்கள் போருக்கு புறப்படுவாங்க. அதை கொண்டாடுற வகையில் தான் இன்றும் பல ஊர்களில் வந்து தேங்காய் சுடும் நோம்பி ஆடி 1 அன்னைக்கு செலிப்ரேட் பண்ணப்பட்டு வருகிறது. முக்கியமாக சொல்லப்போனால் இது ஈரோடு, சேலம், திருப்பூர், கோவை போன்ற கொங்கு மண்டலத்தை சேர்ந்த பகுதிகளில் தான் இந்த தேங்காய் நோம்பி அதிகமாக செலிப்ரேட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஆடி மாதம்னாலே எல்லா ஊர்களையும் கொண்டாடிட்டு வந்துட்டுருக்க ஆடி அம்மன் கோவில் தாங்க. காளி, துர்க்கை, மாரியம்மன் போன்ற அம்மன் சாமிகளின் பெயர்களை வைத்து ஆடி மாத நாளே அம்மனுக்கு உகந்த மாதமாக கருதி ஊரில் உள்ள செல்வர்கள் அனைவரும் தங்களால் முடிந்த அளவுக்கு ராகி கூழ், சர்க்கரை பொங்கல் போன்ற படையலை படைத்து ஏழை எளிய மக்களுக்கு வழங்கி வந்தாங்க. இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தாலும் ராகி கூழ்ன்றது வெப்பத்துக்கு ஏற்ற உணவாகவும் ஆடி மாத அன்னதானம் சிறப்பு மிக்கதாக கருதப்பட்டது. இந்த அம்மன் கூழ் வந்து அந்த காலத்துலேருந்து இப்போ வரைக்குமே ராகியில் மட்டும்தாங்க பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த ராகிக்கு என்ன கெப்பாசிட்டினா உடம்ப கூல் பண்ணுற தன்மை இருக்குது. ஸோ வெப்ப காலத்தில் வந்து அம்மை போன்ற நோய் நம்மளை தாக்காமல் இருக்கவும் உடம்ப நல்லா கூலிங்காக வச்சுக்கவும் இந்த கூழ் நம்மளுக்கு ரொம்ப ஹெல்ப்.